ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியில் பார்த்தீங்கன்னா GoodBadUgly அப்படிங்கிற மூணு TitleCard பஞ்ச் ஆகுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் தான் சூர்யா விட்டு ரெட்ரோ படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லவ் லாஃப்டர் வார் அப்படிங்கிற மொத்தம் மூணு டயலாக்கை வச்சு தான் இந்த படத்தில் வந்து போஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி எல்லாமே டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் படம் பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியும் அந்த மூணையும் தவிர லவ் லாஃப்டர் வாரை தவிர இன்னும் மூணு டைட்டில்ஸ் வந்து அந்த படத்தில் முக்கியமாக காட்டப்பட்டிருக்கும். அந்த டைட்டில்களை வச்சும் புனை கதைகளாக இன்னொரு கதைகள் வந்து போய்கிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கல்ட், தம்மம், the one அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு மூணு டைட்டிலாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக the one அப்படிங்கிற பாட்டு வர்ற இடம்லாம் உண்மையாலுமே எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆனிச்சு. எத்தனை பேர்த்துக்கு the one பாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறத ரெட்ரோவில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.